டாக்டர் Ramasubramaniyan, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இந்த பொங்கல் பரிசு தொகை தர்றதுல என்ன சிக்கல் இருக்குது? எதிர்க்கட்சிகள் சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்ந்து இந்த தொகையும் தரணும் அப்படின்றாங்க. பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் ஒரு 3000 கிட்டத்தட்ட கொடுக்கணுன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா? இது சாதாரணமாக எழக்கூடிய ஒரு பேச்சாக எடுத்துக்கலாமா, அல்லது இதுக்கு பின்னாடி ஒரு அரசியலை எதிர்க்கட்சிகள் கட்டமைக்க முயற்சி பண்றாங்களா?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப இந்த விஷயத்துல பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு கட்டாயமாக கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் சில அரசியல் கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நிதி நிலைமை என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது அரசாங்கம், நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதோ சார்பாக பேசுகின்றேன் என்றே தயவுசெய்து நினைக்க வேண்டாம். ஈவன் ஏடிஎம்கே இருக்கும்பொழுது கூட அவர்கள் பீரியட்லேயே நான் சொல்லியிருக்கேன், இந்த கஜானாங்கிறது ரொம்ப முக்கியமானது, அந்த சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதை இந்த அரசாங்கம் என்பது, மத்திய அரசாங்கம் என்பது தேவையான ஒதுக்கீடை நேரத்துக்கு செய்யணும், அதை கொடுக்கணும், டிஸ்பர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நான் பல முறை பேசியிருக்கின்றேன். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இது வந்து கிட்டத்தட்ட உரிமை தொகைங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க அரசியல் கட்சிகள். என்ன உரிமை தொகைன்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு நல்ல எண்ணத்தோட இது 1980ல இது ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு வேட்டி சட்டை அப்படின்னு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு 1983ல எல்லா குடும்ப அட்டைக்காரர்களுக்கும் இந்த வேட்டி சட்டை அதெல்லாம் கொடுத்து, அதாவது நெசவாளர்களுக்கு ஒரு உத்வேகம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு எம்பவர், அது ஃபினான்ஷியலி எம்பவரிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. அடுத்து 2009ல பார்த்தீங்கன்னா அரிசி சர்க்கரை அரை கிலோ அரை கிலோ அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஜெயலலிதா இதை வந்து ஜெயலலிதா அம்மையார் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. ஒரு ஒரு கருணை தொகையாக, அது இதுவும் இருக்கட்டும், செலவாக இருக்கட்டும், ஒரு 100 ரூபாய் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு நல்ல எண்ணத்தோட தான் அவங்களும் அதை செஞ்சாங்கிறத நான் பார்க்கின்றோம். அப்ப 1 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு இதெல்லாம் கொடுத்தாங்க. 2019ல தான் இந்த அமௌண்ட்டுங்கிறது பெரிய அளவாயிடுது. 100ங்கிறது 1000ஆக போயிடுது. அது மாதிரி போச்சுன்னு 2021ல இது 2500 ரூபாயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் I think கையில சட்டை இருந்தா தான் ஆப்பேல வரும்.
அப்போ நீங்க பொங்கல் பரிசு தொகைன்றது அவசியம் இல்லை அப்படின்றீங்களா?
இதெல்லாம் எடுத்து எடுத்து விநியோகம்.
அந்த புள்ளிக்கு வரீங்களா?
அதான் சார் நான் சொல்றேன், இது மாதிரி எல்லாம் இங்க எப்படி சார் செய்ய முடியும்? 2500 ரூபான்னு கொடுத்துறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் அது கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா I think கஜானால ரொம்ப பெரிய ஓட்டை விழுந்துட்டு இருக்கு, இது எப்படி நம்ம சமாளிக்கிறதுங்கிற மாதிரி நிலைமையில இருந்தாங்க. இப்படி தொடர்ந்து இருக்கும்பொழுது போன வருஷமும் கூட கொடுத்துருக்காங்க, 2023லயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ஏதோ டெஃபினட்டா கொடுத்தே ஆகணும், ஏதோ உரிமை தொகை, இதை கொடுக்கலன்னா நிதியை இந்த நிதி சுமை அப்படி இருக்கெல்லாம் பேசக்கூடாது, மத்திய அரசு மேல போய் பெரிய அளவுக்கு போராட வேண்டும், அப்படிலாம் பண்ணலைன்னா கோர்ட்டுக்கு போய் பணத்தை வாங்கணும். ஹே கமான், என்ன இது? இதெல்லாம் வந்து மேடை பேச்சு, இது வந்து பப்ளிக் அந்த ஸ்டண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து பிரயோஜனமே படாது, இதெல்லாம் தேவையே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில போன வருஷம் நாம பட்ட அல்லல்கள் யாரும் பட்டிருக்க முடியாது.
இல்ல Ramasubramaniyan, இந்த இடத்துல ஒரு கேள்வி பிரதானப்படுது இல்லையா? திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது பொங்கல் தொகுப்புல பணம் கொடுங்கன்னு சொன்னாங்கல்ல, உயர்த்தி வழங்குங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி பேஞ்ச வர்தா புயல்லையோ அல்லது பல புயல்கள் பொழுது திமுக சொன்ன விஷயம் கூடுதலா 2000 ரூபாய் கொடுங்க அப்படின்ற வாதத்தை முன் வச்சாங்கல்ல.
ஆமா,
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்துறதுன்றது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம்ன்ற எதிர்கட்சிகளுடைய விமர்சனம் சரிதானே?
oh my God, please please don't, அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப கடுமையாக பிரயோஜனப்படுத்தாதீங்க.
இல்ல, நான் சொல்லல, எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க டாக்டர்.
துரோகங்கிறதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சரி. அதாவது அந்த மாதிரி துரோகம் அதெல்லாம் கிடையாது. அதாவது எப்ப முடியும்னா டெஃபினட்டா செய்யலாம் மக்களுக்கு. After all it is our own people, அவங்களுக்கு அந்த பொங்கல் நேரத்தில் நன்றாக செலிப்ரேட் பண்ணட்டுங்கிறதாக கொடுக்கலாம். ஆனால் போன வருஷம் மட்டும் வந்த நஷ்டங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா 37,000 கோடி. அதுக்கு என்ன பணம் வந்தது மத்திய அரசுட்டேருந்து? 1% கூட வரல சார். 200 ஏதோ ஒரு அமௌண்ட் 276 கோடி தான் வந்திருக்கு. அப்ப என்ன இதெல்லாம் யார் மீட் அவுட் பண்றது? ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதை சரி பண்ணணும். 37,000 கோடி எங்க இருக்கு? 276 கோடி எங்க இருக்கு? இவ்வளவு பெரிய கேப் இருக்கு. அதோட இல்லாம இந்த ஜிஎஸ்டி வருஷா வருஷம் இதெல்லாம் யார் எடுத்து பேசுறது? ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சிகள் பேசவும் பேசணும் இதெல்லாம் பத்தி.
இல்ல, இதே சிக்கல் அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கதானே செஞ்சது.
இந்த வராத
அதிமுக ஆட்சி காலத்திலையும் இதே நிதி பற்றாக்குறை இருந்திருக்கும், இதே நிதி நெருக்கடி இருந்திருக்கும், கடன் சுமை அதிகமா இருந்திருக்கும்.
அதைத்தான்
அவ்வளவு சமயத்துல கூட அவங்க பொங்கலுக்கு காசு கொடுத்தாங்கன்ற பார்வை இருக்கும் இல்லையா?
இல்ல நான் என்ன சொல்றேன், 2021 யார் சார் 2500 ரூபா கொடுக்க சொன்னது? அதை எதுக்காக பண்ணாங்க அவங்க? எலெக்ஷனை மனசுல வச்சுட்டு அந்த பணத்தை கொடுத்தாங்க. 2500 ரூபா கொடுக்கறதுங்கிறது எதுக்காக? வேற எதுக்கும் கொடுக்கல. வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு இது நாம கொடுக்குறோம்னு வெளிப்படையாக சொல்லாமல் அதை வந்து அதற்காகவே பயன்படுத்தினதுங்கிறது யாரும் மறுக்கவே முடியாது.
இல்ல, அதுல இன்னொரு புள்ளி இருக்கு இல்லையா? 2500 ரூபா கொடுத்தாங்கன்னு விமர்சிக்கிறீங்க, ஆனால் 4000 ரூபாய்க்கு மேல கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக வலியுறுத்துச்சுல்ல, அதையும் நாம ஒப்பிட்டு பார்க்கணும்ல.
சொல்லுங்க. சரி, அதான் அவங்க கேட்டாங்க சார். அதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு கடுமையான வார்த்தைகள், ஒரு துரோகம்லாம் செய்யணும் அப்படிலாம் நம்ம dmk சொன்னதா எனக்கு தெரியல. இப்ப போன வருஷம் நடந்ததுங்கிறது மிக துயரமான சம்பவம் என் தமிழ்நாட்டுக்கு. கோயம்புத்தூரா இருக்கட்டும், அல்லது சென்னையாக இருக்கட்டும், மற்ற திருப்பூர் இந்த பக்கம்லாம் இருக்கு, இந்த எவ்வளவு தூத்துக்குடியாக இருக்கட்டும், எவ்வளவு தத்தளிச்சாங்க. அந்த சமயத்திலையும் ஏதோ போன வருஷம் மேனேஜ் பண்ணாங்கன்னா இப்ப முடியல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறது 1000 ரூபாங்கிறது it is a huge amount. லட்ச கோடிக்கணக்கான பேருக்கு, 1,20,00,000 பேருக்கும் போய் சேருகிறது மாசம் மாசம். அதை தாண்டி காலேஜில் படிக்கக்கூடிய பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் கவர்மெண்ட்லேருந்து வராங்க, அல்லது கவர்மெண்ட் அசிஸ்டன்ட் ஸ்கூல்ஸ்லேருந்து வராங்க அப்படின்னா தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் தனியார் அவங்களுக்கெல்லாம் வராங்கன்னா மாசமா அது வந்து காலேஜ் சேர்ந்தாங்கன்னா 1000 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க மாசம் மாசம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அமௌண்ட்டு சார். நம்ம எல்லாத்தையும் நம்ம we have to look into the whole totality. அதை விட்டுட்டு நீங்க வந்து இது கொடுக்கவே இல்லையா கொடுக்கவே இல்லையான்னு நீங்க வந்து பேசுறதுங்கிறது துரோகங்கிறது, கோர்ட்டுக்கு போங்கிறது.
இல்லை, இதில் நீங்கள் சொல்கிற புள்ளி சரியாக தான் இருக்குது. மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க, குடும்ப தலைவிகளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றப்போ பொங்கல் பரிசு தொகை கொடுக்கறதுன்றது எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய ஒன்று இருக்கு இல்லையா?
ம் ம்
மாணவிகளுக்கோ அல்லது இல்லத்தரசிகளுக்கோ கொடுக்கறது ஒரு வரம்புக்குள்ளே இருக்குது. கூலி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, சிறு குறு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. பொங்கல் பரிசு தொகைன்னா எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும் இல்லையா? எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம்ல, அந்த பார்வை இருக்குல்ல?
சார், நீங்க பேசுறது ரொம்ப நியாயமான பேச்சு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த 1000 ரூபாங்கிறது கடையிலையும் கடை தேற்றுதல் என்கிற வகையில் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்பவும் கூட ஒன்றும் கொடுக்காம இல்லை, 1 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, அதை தவிர ஒரு கரும்பு, முழு கரும்பு, இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இந்த தொகுப்புகள்லாம் வந்து போறாது. அதை தாண்டி ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு மாசம் மாசம், இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்ததா சார்? நான் கேட்கிறேன், ஏடிஎம்கே காலத்துல 1000 ரூபா 1000 ரூபா மாசம் மாசம் ரெகுலரா வர்றதுங்கிறது எங்கேயாவது இருந்ததா? இல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்பொழுது அது இப்ப மாசம் மாசம் அது வேற போயிட்டு இருக்கு. That is costing the government exchequer 12,000 rupees per head. 12,000 ரூபாய் ஒரு ஏழ்மையான நிலைமையில இருக்கக்கூடிய காகவும் கொடுக்கப்படுகின்ற பணம் அது.
இல்ல, அந்த சிக்கலே திமுகவால தானே வந்துச்சு.
அதே மாதிரி பஸ், இலவச பஸ்
முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல கொடுக்கிற தொகையிலிருந்து 5000 கொடுக்கணும்னு சொன்னீங்க. ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த தொகையை நாங்க கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கவும் செஞ்சீங்கல்ல. அப்போ தேர்தல் வாக்குறுதிக்காக மட்டும் கொடுக்கப்பட்டது, பின்னாடி அது கண்டினியூ ஆகலைன்றதான பிரச்சனையா மாறுது Ramasubramanian.
சார், நான் சார் ஒரு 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 இல்லை சார், நீங்க நான் சொல்றது ரொம்ப இது நியாயமா இருக்கும், நான் மற்றவங்கெல்லாம் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி அந்த 12,000 ரூபாய மாசமா கணக்கு வச்சு நம்ம ஒரு வருஷத்துக்குன்னு 12,000ங்கிறது டெஃபினட்டா எதுவுமே கிடையவே கிடையாது. ஆனால் இதை வந்து இன்னைக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தாண்டி இந்த பொங்கலுக்காக கொடுக்கின்றார்கள். இது வந்து நிலைமை சரியாச்சுன்னா அடுத்த வருஷம் கூட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் சொல்லி இருக்கின்றாரே, அதையே நீங்க எடுத்துக்க மாட்டேன்றீங்க. அவர் வந்து உறுதிமொழி கொடுக்கின்றாருன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட அவருடைய உறுதிமொழிங்கிறது டெஃபினட்டா அது வந்து கல்லு மேல எழுதி வச்ச எழுதா தான் நீங்க எடுத்துக்கணும். டெஃபினட்டா நடக்கும் அப்படிங்கறதான் எடுத்துக்கணும்.
ஏன் இப்ப நடக்கலன்றதானே கேள்வி.
ஆகவே திங்ஸ் சார், இப்ப இன்னைக்கு இப்ப நான் பேசுறேன், ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
இப்போ எதிர்கட்சிகள் இல்ல Ramasubramaniyan, இல்ல ஒரு சந்தேகத்தோட அடிப்படையில் தான் கேட்கிறேன். எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவோ அல்லது பாஜகவோ தமிழ் மாநில காங்கிரஸோ இந்த கேள்வியை எழுப்பி திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துட்டாலும் கூட காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இடதுசாரிகளே கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்களே,
ஆமா சார், அவங்களுக்கு with due respect to communist people, அவங்களுக்கு பாப்புலிஸ்டா தான் பேசுவாங்க அவங்க. அதெல்லாம் இது வந்து உரிமைன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து என்ன உரிமை இது? சட்டியில இருந்தா தானே ஆப்பைக்கு வரும். பணமே இல்லைன்னு சொன்னா நீங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்கன்னா அவங்க வந்து கூட்டணி கட்சியாக இருக்கலாம். பட் அதே சமயத்துல அரசாங்கம் எப்படி நடக்கின்றதுன்னு முழுமையாக அவங்களுக்கு தெரிந்து கொண்டிருப்பதாக எனக்கு தெரியல. bjp பேசுவதற்கு எந்த யோகியதையுமே கிடையாது அவங்களுக்கு.
ஏன் அவ்வளோ கடுமையான விமர்சனம் bjp மேல Ramasubramaniyan?
நீங்க அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த Because தமிழ்நாட்டுக்கு 20,000 கோடி ரூபாய் வருஷம் வருஷம் போயிட்டு இருக்கு சார் ஜிஎஸ்டியில. அதை பத்தி ஏதாவது தமிழ்நாட்டு bjp டெல்லியில போய் முகாமிட்டு நாங்க வாங்கி தரோம், தமிழ்நாட்டுக்கு நீங்க வஞ்சகம் செய்யாதீர்கள் அப்படின்னு ஏதாவது பேசியிருக்காங்களா? அதை பத்தி வாயே தொடங்குறது கிடையாது. It is not 1 or 2 rupees sir, 20,000 crores of rupees a year. அப்புறம் போன வருஷம் நடந்த பிரச்சனைகள் நம்ம பார்த்தோமே, அதுக்காக ஏதாவது bjp ஏதாவது செஞ்சுதா?
பேசலாம்
அவர்களுக்கு என்ன இதை பத்தி பேசுவதற்கு வாய் இருக்கு? ஏடிஎம்கே பேசுறாங்கன்னா 2500 போன அவங்க ஆட்சியில் இருந்த போது ஒரு தடவை கொடுத்தாங்கிறத நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களே, அதை பத்தி என்ன ஏன் நீங்க அதை பிளஸ்ஸாவே நீங்க எடுத்துக்க மாட்டேன்றீங்க? அந்த அப்புறம் வந்து பஸ், இலவச பஸ் ஃபார் விமன், அதெல்லாம் எவ்வளவு பெரிய அமௌண்ட். அப்ப இதெல்லாம் ஒண்ணு நாங்க எங்க தஞ்சாவூர் பக்கத்துல சொன்னாங்க, ஒன்னொன்னு 100 ரூபா, ஒருமிக்க 100 ரூபான்னு சொல்லுவாங்க. ஒன்னொன்னா வந்து சேர்ந்துன்னா பீலிப்பி சாகாடும் அச்சிரும் அப்பட்டம் சாலம் மிகுத்து பெயின். இது தெருவோட ஒரு வார்த்தை, வார வார்த்தை. இதெல்லாம் எடுத்துக்க வேண்டாமா சார்? நீங்க பாட்டுக்கு ஒரு சாதாரண மனிதன், இதுக்கு பெரிய பொருளாதார மேதையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நிதித்துறையில ஒரு பெரிய பாண்டித்யம் இருக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் எளிமையாக நீங்க புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் சொன்னாங்களா, 12,000 ரூபாய் மாசம் வருஷத்துக்கு போகின்றது, இலவச பஸ் பாஸ், பெண்களுக்கு மேல படிக்கிறதுக்கு 1000 1000 ரூபாய் மாசம் மாசம், பெண்கள் ஆண்கள் எல்லா குழந்தைகளுக்கும் I am saying.
பேசலாம் பேசலாம் பேசலாம்
அப்படிலாம் இருக்கும்பொழுது இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்களே அப்படிங்கிறத நாம் வந்து இந்த கஷ்டத்திலையும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட மக்கள் அணுகுவார்கள். இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து கோர்ட்டுக்கு போ, மத்திய அரசோட வந்து பெரிய மோதல் போக்கு நடத்துனா இதெல்லாம் பேசினாங்கன்னா அர்த்தமே இல்லாது. அந்த எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய bjp சேர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் போய் bjp யை போய் கேட்கணும் சார்.
பேசலாம் பேசலாம்.
தமிழ்நாட்டுக்கு இத்தகைய அநியாயங்கள் நடக்கின்றதே என்பதை பத்தி நான் பேச வேணாமா?
டாக்டர் Ramasubramaniyan, நான் வரேன். முதல் சுற்று பார்வையா நான் எடுத்துக்கிறேன், நான் மீண்டும் வரேன் உங்ககிட்ட.